The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
Nayagan ஷோல கடந்த நிகழ்ச்சியில கேரள முன்னாள் முதல்வர் மறைந்த உம்மன் சாண்டி அவர்கள் குறித்து வந்து நம்ம பார்த்தோம். 12 முறை தொடர்ச்சியா ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று தன்னோட கட்டிய வீட்டுக்கும் தன்னோட தொகுதியோட பெயரான புதுப்பள்ளி அப்படின்ற பெயரை வைத்தவர் அப்படின்னு அந்த விஷயங்கள் குறித்தெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இந்த வாரம் நாயகன் நிகழ்ச்சியில அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குறித்து தான் வந்து பார்க்க போறோம். கர்நாடகாவில் ஒரு குக் கிராமத்துல ஒரு எளிய விவசாய பின்புலம் கொண்ட ஒரு குடும்பத்துல பிறந்து இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய கட்சியான காங்கிரஸோட தலைவரா மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு. மல்லிகார்ஜுன கார்கேக்குன்னு தனிப்பட்ட பல்வேறு சிறப்புகளும் உண்டு. 2019க்கு முன்பு வரை ஒரு அன்டிஃபீட்டட் லீடர் அப்படின்ற பெயரை வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து பெற்றிருந்தாரு. எல்லாவற்றையும் தாண்டி மக்களால நேசிக்கப்படக்கூடிய தலைவராகவும் மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு. மாநில அமைச்சர், மத்திய அமைச்சர் அப்படின்னு நாடாளுமன்ற மாநிலங்களை வைத்த காங்கிரஸ் தலைவர் அப்படின்னு பல்வேறு முக்கிய பொறுப்புகளை மல்லிகார்ஜுன கார்கே வந்து வகிச்சிருக்காரு. அது மட்டுமல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக தேர்தலை எதிர்கொண்ட இந்தியா கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளராகவும் மல்லிகார்ஜுன கார்கே இருந்திருக்காரு. பிரதமர் வேட்பாளராக கூட அவரோட பெயர் வந்து முன்மொழியப்பட்டது இந்தியா கூட்டணி கூட்டத்தில் அப்படின்ற தகவல்களும் வந்து வெளியானது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனைவராலும் மதிக்கத்தக்க ஒரு தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே வந்து இருக்காரு. நம்ம ஏன் மல்லிகார்ஜுன கார்கே குறித்து பார்க்கிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 9 முறை சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து வந்து 9 முறை வந்து மல்லிகார்ஜுன கார்கே வெற்றி பெற்றிருக்காரு. அது மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலையும் 2 முறை வெற்றி பெற்றிருக்காரு. சட்டமன்றம் நாடாளுமன்றம் இரண்டிலேயுமே கூட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக, அதிலும் குறிப்பாக சட்டமன்றத்துல குர்மித்கல் அப்படின்ற ஒரே தொகுதியில வந்து தொடர்ச்சியாக 9 முறை வெற்றி பெற்றிருந்ததுனாலதான் வந்து நம்ம வந்து மல்லிகார்ஜுன கார்கே குறித்து இந்த நாயகன் நிகழ்ச்சியில வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். 1942 ஜூலை 21 கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பிதார் அப்படின்ற மாவட்டத்துல இருக்க வரவெட்டி அப்படின்ற கிராமத்துல தான் வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து பிறக்கிறாரு. குல்பர்கால இருக்கிற அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில BA பட்டம் வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து பெறாரு. தொடர்ச்சியா SSL சட்டக்கல்லூரியில LLB முடிக்கிற மல்லிகார்ஜுன கார்கே நீதிபதி சிவராஜ் பாட்டீல் அவரோட அலுவலகத்துல வந்து ஜூனியரா வந்து தன்னோட வழக்கறிஞர் பணியை வந்து தொடங்குறாரு. தொடர்ந்து பார்த்தோம்னா தொழிற்சங்கங்கள் சார்ந்த வழக்குகள்ல வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து அதிகமா ஆஜராகிறாரு. தொழிலாளர்களோட உரிமைகளுக்காக சட்ட ரீதியாக போராடி பல்வேறு விஷயங்களை வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து சாதிச்சு கொடுக்கிறாரு. 1969 MSK mill ஊழியர் சங்கத்துல வந்து சட்ட ஆலோசகரா மல்லிகார்ஜுன கார்கே வந்து நியமிக்கப்படுறாரு. தொடர்ச்சியாக சம்யுக்த மஸ்தூர் சங்கம் அப்படின்ற அந்த தொழிலாளர்களுக்கான அந்த சங்கத்தோட தலைவராகவும் மல்லிகார்ஜுன கார்கே வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அடிப்படையில ஒரு எளிய விவசாய குடும்பத்துல பிறந்திருந்தாலும் கூட வழக்கறிஞராக தொழிலாளர்களோட உரிமைக்கு போராடக்கூடிய ஒரு போராளியாக மல்லிகார்ஜுன கார்கே வந்து உருவெடுக்கிறாரு. குல்பர்கால BA படிக்கும் போதே வந்து மாணவர் சங்க தலைவர்ல போட்டியிட்டு மாணவர் சங்க செயலாளராகவும் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்படின்னு ரொம்பவே ஒரு ஆக்டிவான ஒரு நபரா வந்து மல்லிகார்ஜுன கார்கே சிறுவயதுல இருந்து இருக்காரு. அது மட்டுமல்ல, கல்லூரி காலங்கள்ல மிகச்சிறந்த கபடி மற்றும் ஹாக்கி வீரராகவும் மல்லிகார்ஜுன கார்கே வந்து திகழ்றாரு. அந்த காலகட்டத்துல மல்லிகார்ஜுன கார்கே அங்க காங்கிரஸ் கமிட்டியில வந்து இணைகிறாரு. முதன் முதல்ல குல்பர்கா நகர காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஒரு எளிய ஒரு மாநிலத்துல இருக்கிற ஒரு மாவட்டத்துல இருக்கிற ஒரு நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக உருவெடுத்து இன்று வந்து தேசிய தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே உருவெடுத்திருக்காரு. அந்த வகையில் அவரோட ஆரம்பம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குல்பர்கா நகர காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராகத்தான் தன்னோட அந்த அரசியல் வாழ்க்கையை வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து தொடங்குறாரு. கட்சியில இணைந்தும் கூட வந்து மிகச்சிறப்பா பல்வேறு விஷயங்களை வந்து மல்லிகார்ஜுன கார்கே அந்த காலகட்டத்தில் வந்து முன்னெடுக்கிறாரு. அவரோட அந்த ஆக்டிவான செயல்பாடுகளை பார்த்து 1972 குர்மித்கல் தொகுதியில வந்து முதன்முறையா அவருக்கு வந்து போட்டியிடுற வாய்ப்பு வந்து வழங்கப்படுது. முதல் தேர்தலில் போட்டியிட்ட மல்லிகார்ஜுன கார்கே வந்து போட்டியிட்டு ஒரு 9400 வாக்குகள் வித்தியாசத்துல ஜனதா வேட்பாளரை விட அதிகமாக பெற்று முதன்முறையாக 1972 வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறாரு. அப்போது அங்க வந்து காங்கிரஸ் தான் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல தொல்பொருள் வளர்ச்சி கழக தலைவர் பொறுப்பு வந்து அவருக்கு வழங்கப்படுது. கல்வித்துறை இணையமைச்சர் பொறுப்பும் கூட அவருக்கு வந்து வழங்கப்படுது. 1978 தேர்தலில் மீண்டும் குர்மித்கல் தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. அப்போதும் கூட வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஒரு மாபெரும் வெற்றி வந்து 10,000க்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து பதிவு பண்றாரு. மீண்டும் வந்து இரண்டாவது முறையா எம்எல்ஏ ஆகிறாரு. அப்போது பாத்தீங்கன்னா கிராமப்புற வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சரா 1980 வரைக்கும் இருக்காரு. தொடர்ந்து வருவாய்த்துறை அமைச்சர் பொறுப்பும் மல்லிகார்ஜுன கார்கேக்கு வந்து வழங்கப்படுது. அப்படின்னு ஒரு முக்கியமான துறைகளுக்கு வந்து அந்த பீரியட்ல வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து தலைவராக இருக்காரு. 83ல மீண்டுமே வந்து போட்டிட்டு வெற்றி பெறாரு. அப்போது காங்கிரஸ் வந்து ஆட்சியை இழந்துடுறாங்க. அந்த வகையில காங்கிரஸ் கட்சியோட சட்டமன்ற செயலாளராக மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு. 1985லயுமே மீண்டுமே வந்து குர்மித்கல் தொகுதியில போட்டிட்டு நான்காவது முறையாக வெற்றி பெறாரு. அப்போது மல்லிகார்ஜுன கார்கே எதிர்கட்சியோட துணைத் தலைவர் பொறுப்பு வந்து வகிக்கிறாரு. மீண்டும் 1989 தேர்தல் வருது. மீண்டும் குர்மித்கல் தொகுதியில போட்டியிட்டு மீண்டும் ஐந்தாவது முறையாக மல்லிகார்ஜுன கார்கே வந்து வெற்றி பெறாரு. அப்போது மீண்டுமே பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை, கிராமப்புற வளர்ச்சி, பஞ்சாயத்து ராஜ், அது மட்டுமல்லாது கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட துறைகளுக்கு வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து அமைச்சராக பணிபுரிகிறாரு. 1994 தேர்தலில் மீண்டும் குர்மித்கல் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற அவரு காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்துடுறாங்க. அந்த வகையில வந்து எதிர்கட்சி தலைவர் பொறுப்பை வந்து 1994 வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து வகிக்கிறாரு. 1999 தேர்தலில் மீண்டும் அதே குர்மித்கல் தொகுதியில போட்டியிட்டு ஐக்கிய ஜனதா தள வேட்பாளர் அசோக் குர்ஜியை விட 47,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாரு. மல்லிகார்ஜுன கார்கேயோட சட்டமன்ற தேர்தல் வரலாற்றுல அதிக வாக்குகள் வித்தியாசம் அப்படின்றது இந்த 47,000 வாக்குகளாகத்தான் இருக்கு. அப்போது காங்கிரஸ் வந்து ஆட்சியும் பிடிச்சிடுறாங்க. அந்த வகையில கூட்டுறவுத்துறை, உட்கட்டமைப்பு மேம்பாடு, சொட்டு நீர் பாசனம் உள்ளிட்ட துறைகளுக்கு மல்லிகார்ஜுன கார்கே வந்து அமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. மீண்டும் 2004 சட்டமன்ற தேர்தலில் மீண்டுமே குர்மித்கல் தொகுதியில் போட்டியிட்டு மல்லிகார்ஜுன கார்கே வந்து எம்எல்ஏவாக வெற்றி பெறாரு. அந்த முறை மீண்டுமே காங்கிரஸ் வந்து ஆட்சி பிடிக்கிறாங்க. அந்த வகையில நீர்வளம், போக்குவரத்து துறை அப்படிங்கிற ரெண்டு முக்கியமான துறைகள் வந்து மல்லிகார்ஜுன கார்கேக்கு வந்து வழங்கப்படுது. அது மட்டுமல்ல, 1999 மற்றும் 2004 இந்த இரண்டு தேர்தலையுமே காங்கிரஸ் கட்சியில யார் முதல்வராக வர்றது அப்படின்ற அந்த முதல்வர் ரேஸ்லயுமே கூட மல்லிகார்ஜுன கார்கே வந்து இடம்பெறாரு. ஆனா இரண்டு முறையுமே அவருக்கான வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கல. தொடர்ந்து வந்து 2008 சட்டமன்ற தேர்தல் கர்நாடகாவில் வருது. அதுதான் மல்லிகார்ஜுன கார்கே கடைசியாக சந்தித்த சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதாவது இந்த டைம் லைன்ல அவர் கடைசியாக சந்தித்த சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அந்த தேர்தலையுமே மல்லிகார்ஜுன கார்கே 9வது முறையாக குர்மித்கல் தொகுதியில வந்து போட்டியிட்டு வெற்றி பெறாரு. அந்த முறை காங்கிரஸ் ஆட்சி இழந்துறவே எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து வகிக்கிறாரு. தொடர்ச்சியாக மாநில அரசியல்ல இருந்து தேசிய அரசியலுக்கு வந்து மல்லிகார்ஜுன கார்கே ஷிஃப்ட் ஆகுறாரு. 2009 குல்பர்கா நாடாளுமன்ற தொகுதியில முதன்முறையா போட்டியிட்டு 13,404 வாக்குகள் வித்தியாசத்துல மல்லிகார்ஜுன கார்கே எம்பியாக வெற்றி பெறாரு. அதோடு மட்டுமல்லாமல் தொழிலாளர் நலத்துறை, சமூக நலத்துறை, ரயில்வே உள்ளிட்ட துறைகளுக்கு மத்திய அமைச்சராகவும் மல்லிகார்ஜுன கார்கே வந்து பொறுப்பு வகிக்கிறாரு. தொடர்ச்சியாக 2014 தேர்தல் அப்போதுமே குல்பர்கால மீண்டுமே இரண்டாவது முறையாக போட்டியிட்டு இரண்டாவது முறையாக எம்பியாவும் மல்லிகார்ஜுன கார்கே வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆனா அவங்க எல்லாருக்குமே தெரியும், 2014 மத்தியில பாஜக வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க, காங்கிரஸ் வந்து ஆட்சியை வந்து இழக்கிறாங்க. அப்போது காங்கிரஸோட நாடாளுமன்ற குழு தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே தான் வந்து 2014 வந்து நியமிக்கப்படுறாரு. தோல்வியே காணாத தலைவர், 9 சட்டமன்ற தேர்தல், 2 நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு பேரெடுத்துட்டு வந்த மல்லிகார்ஜுன கார்கேவோட தேர்தல் வரலாற்றுல முதல் தோல்வி அப்படின்னு 2019 தேர்தலை வந்து நம்ம சொல்லலாம். பாஜக சேர்ந்த உமேஷ் ஜாதவ் கிட்ட 95,000 வாக்குகள் வித்தியாசத்துல முதல் தோல்வியை வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து தோல்வியை வந்து தழுவுறாரு. தொடர்ச்சியா 2020 அவர் மாநிலங்களவை எம்பி ஆக்கப்படுறாரு. அது மட்டுமல்லாமல் காங்கிரஸோட மாநிலங்களவை தலைவராகவும் தற்போது வரைக்கும் மல்லிகார்ஜுன கார்கே தான் செயல்பட்டு வராரு. தற்போது ராஜ்யசபா எம்பியாவும் இருக்காரு. இதற்கு நடுவுல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2022 நடந்த காங்கிரஸ் கட்சியோட அகில இந்திய தலைவர் தேர்தலில் போட்டியிட்டு மல்லிகார்ஜுன கார்கே வெற்றி பெற்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராகவும் இருக்காரு. 2024 தமிழ்நாட்டில் திமுக, மேற்கு வங்கம் எடுத்துட்டோம்னா நம்ம வந்து மம்தா பானர்ஜி அவங்களோட திரிணாமுல் காங்கிரஸ், உத்தரப்பிரதேசல அகிலேஷ் யாதவோட சமாஜ்வாடி அப்படின்னு அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்த அந்த இந்தியா கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளராகவும் மல்லிகார்ஜுன கார்கே வந்து பதவி வகிச்சாரு. அது மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி அந்த கூட்டத்துல வந்து யாரை பிரதமர் வேட்பாளராக முன்மொழியலாம் அப்படின்னு கேட்கும்போது மம்தா பானர்ஜியால் முன்மொழியப்பட்டு கெஜ்ரிவாலால் வழிமொழியப்பட்டாரு மல்லிகார்ஜுன கார்கே அப்படின்ற ஒரு தகவலும் கூட உண்டு. அந்த கோபத்துல தான் நிதிஷ்குமார் வந்து இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறினார் அப்படின்ற தகவலும் வந்து சொல்லப்படுவது உண்டு. அதையெல்லாம் தாண்டி இந்தியா கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளராக கட்டுக்கோப்பா, அதையும் தாண்டி பிரதமர் வேட்பாளராகும் அளவுக்கு மாற்று கட்சியினராலும் கை காட்டக்கூடிய ஒரு நபராகவும் மல்லிகார்ஜுன கார்கே வந்து திகழ்ந்திருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவரோட தாய்மொழியான கன்னடத்தை தாண்டி இந்தி, உருது, மராத்தி, ஆங்கிலம் அப்படின்னு பல மொழிகள் அறிந்தவராகவும் வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து இருக்காரு. இது எல்லாவற்றையும் தாண்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ வந்து பொதுவா காங்கிரஸ் கட்சியில நம்ம பெரும்பான்மையான தலைவர்களை எடுத்துட்டோம்னா பொருளாதாரத்துல வந்து சிறந்து விளங்குவாங்க இப்படின்னு ஒவ்வொரு துறை சார்ந்த ஒரு மேதைகளா வந்து இருப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஐடியாலஜிக்கலாகவும் வந்து மிகச்சிறந்த ஒரு ஐடியாலஜிக்கல் லீடராகவும் மல்லிகார்ஜுன கார்கே வந்து இருக்காரு. புத்த மதத்தை வந்து தழுவி இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே சித்தாந்த ரீதியாகவும் பாஜகவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கக்கூடியவர். அதற்கு ஒரு உதாரணம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, சமீபத்தில் நடந்த மாநிலங்களவை கூட்டத்துல துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் ஜெய்ராம் ரமேஷை குறிப்பிட்டு, நீங்க வந்து மல்லிகார்ஜுன கார்கே இடத்துல வந்து உட்காந்துடலாம், பல்வேறு விஷயங்களுக்கு வந்து நீங்க தான் வந்து பதில் சொல்றீங்க, நீங்க ரொம்ப புத்திசாலியாகவும் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. உடனடியாக எழுந்த மல்லிகார்ஜுன கார்கே, உங்கள் மனசுல உங்க மைண்ட்ல வந்து இன்னும் வந்து வர்ணாசிரமம் இருக்கு, அதனாலதான் உங்களால இது போன்ற கருத்துக்களை வந்து சொல்ல முடியுது உள்ளிட்ட விஷயங்களை வந்து உடனடியாக தன்னோட எதிர்ப்பை வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து பதிவு பண்றாரு. அங்கு மட்டுமல்ல, பொதுவாகவே சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மிக வலிமையாக தன்னோட கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர். ராகுல் காந்தி அவரோட ஐடியாலஜிக்கலா கூட அவரிடம் இருக்கின்ற பல்வேறு மாற்றங்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கேயும் ஒரு காரணம் அப்படின்னு காங்கிரஸ் வட்டாரத்துல வந்து சொல்லப்படுவதுண்டு. அந்த வகையில ஒரு கர்நாடகால ஒரு எளிய கிராமத்துல பிறந்து ஒரு வழக்கறிஞரா வந்து முன்னேறி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராகி சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநில அமைச்சர், மத்திய அமைச்சர், மாநில சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு பல்வேறு பதவிகளை வந்து வகிச்சிருக்காரு. 2 முறை முதல்வர் பதவி வந்து பறிபோன போதும் கூட பிரதமர் வேட்பாளராக முன்மொழியப்படக்கூடிய அளவுக்கான ஒரு திறமை, தகுதி வாய்ந்த ஒரு நபராகவும் மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு. நம்ம நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக 9 முறை குர்மித்கல் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று 2 முறை குல்பர்கா நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. இந்த 2024 தேர்தலில் கூட மல்லிகார்ஜுன கார்கேயோட மருமகன் ராதாகிருஷ்ணன் தான் போட்டியிட்டு எம்பியாவும் வந்து தேர்வு பெற்றிருக்காரு. அந்த வகையில சட்டமன்றம், நாடாளுமன்றம் அப்படின்னு மக்களோட மனங்களை வென்று ஒரு நாயகனாக மல்லிகார்ஜுன கார்கே வந்து திகழ்றாரு. அவருக்கு சமீபத்துல தான் வந்து பிறந்த நாளும் போனது. அந்த வகையில அவருக்கு நாயகன் நிகழ்ச்சி சார்பாக நம்மளோட பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கலாம். அடுத்த வாரம் வேறொரு தலைவரோடு நாயகன் நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.